வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுங்க. டெல்லியில் வந்து என்ன நடக்கிறது, குறிப்பாக பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய தலைமைச் செயலகம் சீல் வச்ச மாதிரி தான். இன்னொரு பக்கம் எல்லா துறை கம்ப்யூட்டர்களுக்கும் பூட்டு லாக் பண்ணியாச்சு. எந்த ஆதாரங்களும் வெளியில் கொடுக்கக்கூடாது, தலைமைச் செயலகத்திலிருந்து எதுவும் வெளியில் போகக்கூடாது அப்படின்னு துணைநிலை ஆளுநர் சக்சேனா சொல்லியிருக்கார். இது எதற்காக? இன்னொரு பக்கம் பார்த்தா மணீஷ் சிசோடியா தோத்தவர், துணை முதல்வராக இருந்தவர், அவர் சண்டிகருக்கு போக போகிறாரு. கெஜ்ரிவால் பஞ்சாபுக்கு போக போகிறாரு. ஏன்னா அதிகாரம் இல்லாமல் இவங்களால் இருக்க முடியாது, அடுத்து ஏதாவது ஒன்று பண்ணணும்ல, அப்போ அங்கே இருக்கக்கூடிய நிர்வாகங்கள் ஸ்தம்பிக்கும் அப்படின்னு ஒரு பரவலான கருத்து. அது ஓரளவுக்கு உண்மையும் கூட. நம்ம ஏற்கனவே இதை பற்றி சொன்னோம். கெஜ்ரிவால் தோக்கிறதுக்கு முன்னாடியே சொன்னோம், தோத்தாருன்னா அங்கே தான் பிரச்சனை பண்ணுவார், ஏன்னா வீட்டில் சும்மா இருக்க முடியாது. ஆதிசி வந்து எதிர்கட்சி தலைவர் ஆகலான்னு பார்த்தா அங்கே இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள் சில பேருக்குள்ள பிரச்சனை. ஆதிசி வந்து எதிர்கட்சியாக இருக்கும்போது ஒரு இருக்கையை போட்டு இது வந்து கெஜ்ரிவாலோட இருக்கை அப்படின்னு சொல்ல முடியாது. முதலமைச்சராக இருக்கும்போதே சொல்லி காமெடி ஆயிடுச்சு. அப்போ இவ்வளவு சிக்கல்கள் இன்றைக்கி ஆம் ஆத்மிக்கு இருக்குது. அதையும் தாண்டி இன்றைக்கி ஆம் ஆத்மியும் காங்கிரஸும் ஒன்றா இருந்தால் ஜெயிச்சிருக்கலாம் அப்படிங்கிறது அங்கே இருக்க தொண்டர்கள்ட்டே ஒரு கோபத்தை ஏற்படுத்துது. ஏன்னா ஜெயிக்கக்கூடிய சூழ்நிலையை ஏன் கெஜ்ரிவால் வீணாக்கினார்? கெஜ்ரிவால் மேலே தான் தப்பு. காங்கிரஸ் பெருசாலாம் சீட்டு கேட்கல, கொடுத்துட்டு போயிருக்கலாமே, காங்கிரஸ் கூட சேர்ந்து நிற்கலாமே, காங்கிரஸ் கூட சேர்ந்து நிற்கிறதுல என்ன தயக்கம்? ஜெயிக்க வேண்டிய கட்சி மூணாவது நாலாவது தடவை ஜெயிச்சிருந்தா எவ்வளோ பெரிய விஷயம் ஆயிருக்கும், தேவையில்லாமல் கெஜ்ரிவால் காலை வாரி விட்டார் அப்படின்னு பெரிய அந்த தொண்டர்கள்ட்ட ஒரு கோபம் இருக்குங்க, அதில் மறுக்க முடியாது. அதே போல் பார்த்தீங்கன்னா கடைசியாக கெஜ்ரிவாலை காப்பாற்றுறதுனா இஸ்லாமியர்கள் தான். அவர்கள் ஓட்டு ஒரு நாலு இதில் ஜெயிச்சிருக்காரு, ஆறு இதில் ஜெயிச்சிருக்காரு. போன தடவை அஞ்சு அஞ்சு பிஜேபி அஞ்சு அஞ்சு இடத்துல வந்து முஸ்லீம்கள் போனாங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் கெஜ்ரிவாலுக்கு கடைசி நேரத்தில் அவங்க தான் கை, யார் அவரை புறக்கணிச்சாங்களோ, அவர் யாரை புறக்கணிச்சாரோ அவங்க தான் வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இவ்வளவு சூழலில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஏன் திடீர்னு சக்சேனா இந்த உத்தரவு போடுறாரு, இந்த கம்ப்யூட்டர் லாக், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தலைமைச் செயலகம், இது வந்து எந்த அளவுக்கு விளைவுகளை ஏற்படுத்தும் இன்றைக்கி இருக்கக்கூடிய கெஜ்ரிவாலுக்கு. கெஜ்ரிவால் அவர்களை பொறுத்தவரைக்கும் ஒரு விஷயம் ரொம்ப தெளிவாக இருக்காங்க. இன்றைக்கி வந்து பிஜேபி ஒரு முடிவு பண்ணிட்டாங்க, இந்த கட்சியை உடைச்சி ஒரு வழி பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. அதற்கு ஏகப்பட்ட வேலைகள் நடந்துட்டு இருக்குது. இப்போ இருக்கக்கூடிய எம்எல்ஏக்களில் ஒரு பன்னெண்டு பேர் பேசிகிட்டு இருக்காங்களாம். எப்போ அப்படிங்கிறது தான் பிரச்சனை, வந்துடுவாங்க ஒன்று. அதையும் தாண்டி இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஏற்கனவே நம்ம செய்தி சேனல்லாம் பார்க்குறோம், பதினாலு தொகுதிகள், அதாவது திமர்பூர், பட்லி, ராங்கோட்லாட், மதிப்பூர், ஜாகுபுரா, அப்புறம் மெக்ராலி, சத்தர்பூர், கிரேட்டர் கைலாஷ், அதுக்கப்புறம் புதுடெல்லி நம்ம ஐயா கெஜ்ரிவாலுடைய தொகுதி அவர் தோத்தது, அவரோட அதிகமாக வாங்கியிருக்காரு சீலா தீட்சித்தோட பையன். ரெண்டு பேரும் சேர்ந்து நல்லா ஜெயிச்சிருக்கலாம். அதே மாதிரி ராஜேந்திர நகர், அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி மார்ஜினில் ஜெயிக்கிறாங்க பிஜேபி. இப்படி சொல்லிக்கிட்டே போனால் நம்ம சொன்னால் திமர்பூரில் கூட ரொம்ப கம்மி வாக்கில் தான் ஜெயிக்கிறாங்க. இப்படி காங்கிரஸுடைய வாக்கு நாலு சதவீதத்திலிருந்து ஆறரை சதவீதமாயிருக்கு. அதையும் தாண்டி இன்னொரு விஷயம், நம்ம ஏற்கனவே அந்த செவன்டீன் சி படிவம், இருபது படிவம், அதை பற்றிலாம் பேசணும். என்ன நடந்திருக்குன்னா போன தேர்தலுக்கும் இந்த தேர்தலுக்கு என்ன வித்தியாசம்னா, காங்கிரஸ் ஆம் ஆத்மி இந்த கூட்டணியை விரும்பக்கூடிய மக்கள் இருக்காங்கல்ல, அந்த மக்கள் பெருமளவுக்கு இருக்காங்க. அவங்க டிசப்பாயின்மெண்ட் ஆயிட்டாங்க. அவங்க பல நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஆம் ஆத்மிக்கு எதிராக வாக்களித்திருக்கிறார்கள் இந்த தேர்தலில். அதாவது மதச்சார்பற்ற சக்திகள் ஒன்றா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கோஷம் வலிமை பெற்றிருக்கு. இன்னொன்று என்னென்னா, பட்டியலின மக்கள் இருக்கக்கூடிய பன்னெண்டு தொகுதியில் பாஜக ஒரு ஏழு ஜெயிச்சிருக்குது. எப்படி? இவங்க ரெண்டு பேரும் தனியாக நின்னதுனால தான். ஏன்னா இன்றைக்கி வந்து கடுமையாக பிஜேபி எதிர்க்கக்கூடியவர் rahulgandhi. நம்ம ஏற்கனவே சொன்னோம், பாராளுமன்றத்தில் அவர் பேச்சு சூப்பருங்க, அங்கே இருக்கக்கூடிய இளைஞர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு இருக்குது. தேவையில்லாமல் கெஜ்ரிவால் வந்து காங்கிரஸை திட் அதாவது நீங்கள் கூட்டணி கூட வைக்கல, வைக்க வேணாம், திட்டாமல் இருந்திருக்கணும். திட்டினதுனால தேவையில்லாமல் ஓட்டு ஸ்பிளிட் ஆகி இன்றைக்கி பிஜேபி வந்துருச்சு. அஞ்சு வருஷங்க ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. அது மட்டும் இல்லை, இன்றைக்கி கம்ப்யூட்டர் லாக்கு தலைமைச் செயலகத்தில் என்ன நடக்கும்? தலை அப்போ என்னென்னா, இது இது வரைக்கும் எவ்வளவோ அரசாங்கங்கள் மாறி இருக்குது பாருங்கள். திமுக அதிமுக மாறும், எவ்வளோ நல்லா என்ன சொல்லலாம், பக்கத்தில் என்ன ஸ்டேட் இருக்குது, மகாராஷ்டிரா, ஹரியானா, இதெல்லாம் வந்து ஆட்சி மாற்றம் நடக்கும். நடக்கும்போது பார்த்தீங்கன்னா கர்நாடகா நடக்கும்போது அவர் பாட்டு இருப்பார், அடுத்து வந்து ஆட்சியை ஒப்படைச்சிடுவார், அவ்வளோதான். ஆனால் அதாவது கரெக்டாக கெஜ்ரிவால் தோக்குறாரு, உடனே சக்சேனா ஒரு உத்தரவு போடுறாரு, எல்லா கம்ப்யூட்டர்களும் லாக் பண்ணிடுங்க, தலைமைச் செயலகத்துக்கு சீல் வச்ச மாதிரி ஆயிடுச்சு, எங்கேருந்து எந்த கோப்புகளும் எடுத்துகிட்டு போகக்கூடாது அப்படின்னா. அப்போ ஒன்று நல்லா தெரியுது, பெரிய அளவுக்கு கெஜ்ரிவால் மேலே பெரிய புகார் சொல்வதற்கு பிஜேபி தயாராகி விட்டது. அப்போ ஏற்கனவே யார் யார் ஜெயிச்சாங்களோ அவங்க மேலே ஊழல், ஆதிசி மேலேருந்து எல்லா மேலேயும் ஊழல். அப்போ பெரிய ஒரு அட்டாக் வரும்போது இன்றைக்கி இருக்கக்கூடிய ஆம் ஆத்மி தாங்குமா? இப்போ ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி ஆம் ஆத்மி பதவியில் இருந்தாலும் அங்கே இருக்கக்கூடியவர்கள் அதிகாரிகள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க அரசியல்வாதியே இல்லை, ஏதோ ஒரு ஃபுளுக்கில் வந்துட்டாங்க. அப்புறம் ஆதிசி இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அட்மினிஸ்ட்ரேஷனில் இருந்தவங்க, இவங்கெல்லாம் சொகுசாக போய் சிறையிலேயோ மற்ற க பிரச்சனையெல்லாம் பார்த்தா அவங்களால இருக்க முடியாது. அப்போ திணறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இன்னொன்று, நீங்கள் அஞ்சு வருஷம் எதிர்த்து அரசியல் பண்ணணும், உங்கள் தொண்டர்கள் வலுவாக இருக்கணும். வரக்கூடிய காலங்களில் காங்கிரஸ் வேகமாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணணும். ஏன்னா இந்தியா ஃபுல்லாக இருக்குது, நிறைய ஆளை இறக்குவாங்க. நீங்கள் டெல்லியில் கம்மியான ஆட்கள், டெல்லியில் மக்கள் தொகையே கம்மி தானே, அந்த ஆட்களை வைத்து மிருக பலம் உள்ள பிஜேபி எதிர்க்க முடியுமா? அது ஒரு பெரிய கேள்விக்குறி. அப்போ பிஜேபி அப்படிங்கிற ஒரு கட்சி உங்களை ஒரு வழி பண்ணிடும், உங்கள்கிட்ட இருக்க ஆளெல்லாம் எடுத்துரும், கெஜ்ரிவால் தனிமைப்படுத்தப்படுவார். ஏற்கனவே கேஸ்லாம் இருக்குது, அவரெல்லாம் முடிச்சிடுவாங்க. இதையும் தாண்டி இன்னொரு பிரச்சனை, நிறைய பேர் வந்து பேச மாட்டாங்க, மணிஷ் சிசோடியா. இப்போ என்ன சொல்கிறாங்க, மணிஷ் சிசோடியா சண்டிகருக்கு போக போகிறாரு. ஏன்னா அவர் தோத்தது வந்து ஆறுநூறு ஓட்டில் தான் தோக்குறாரு. அவர் சண்டிகருக்கு போனால், ஏன்னா இப்போ உங்கள் உங்களுக்கு என்னென்னு ஏற்கனவே சொன்ன மாதிரி கெஜ்ரிவாலுக்கு இனிமேல் சும்மா வீட்டில் இருக்க முடியாது, எதிர்கட்சி தலைவரும் இல்லை, எம்எல்ஏவும் இல்லை, என்ன பண்ணுவார் சொல்லுங்கள்? கட்சி வேலையை எவ்வளோ நாள் பார்ப்பீங்க? அப்போ ஏதோ ஒன்று பண்ணி ஆகணும். ஏன்னா அவருடைய முகம் தெரிஞ்சுக்கிட்டே இருக்கணும். டெல்லியுடைய முதலமைச்சராக இருக்கும்போது அவர் முகம் தெரியும். அப்போ பகவத் மான் ஒரு பிரச்சனை சொல்ல மாட்டார் பஞ்சாபில், அவர் பாட்டுக்கு சிஎம், இவர் பாட்டுக்கு சிஎம். ஆனால் இன்றைக்கி முகம் தெரியாது.
சரி, நீங்கள் எதிர்கட்சி தலைவராக இருந்து பேசி அதாவது நியூஸ் வரும்னு பார்த்தா எதிர்கட்சி தலைவரும் இல்லை, ஒரு கட்சி தலைவர் மட்டும்தான். அப்போ ஆதிசி முகமும் பகவத்மான் அவர் முகமும் தான் வெளியில் வரும். இதை கெஜ்ரிவால் தாங்குவாரா? அவர் தான் ஏஐஏபியோட கன்வீனர். அப்போ என்ன நடக்கும்? இவர் தேவையில்லாமல் அங்கே இப்போ லேட்டஸ்ட்டாக என்ன பிஜேபி சமூக ஊடகங்களில் பெருசாக என்ன சொல்கிறாங்க தெரியுமா? பகவத்மான்லாம் இனிமேல் சிஎம் இல்லை, கெஜ்ரிவால் தான் சிஎம், அவரை எடுத்துகிட்டு இவர் போக போகிறாரு, ஏன்னா இவர் தானே கன்வீனர், அவர் போக சொன்னால் போகணும். அப்போ அங்கே இருக்கக்கூடிய பஞ்சாபில் இருக்கக்கூடிய அமைச்சரவையில் டிஸ்டர்ப் பண்ணுறாரு. அங்கே இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர் இப்போ அங்கே நிர்வாகி பேசுகிறார், இல்லை இல்லை பகவத்மான் தான் எங்கள் தலைவர், அவர் தான் மண்ணின் மைந்தருங்கிறார். இது தேவையில்லாமல் ஒரு பிரச்சனையை ஏற்படுத்திச்சா வீடியோ வச்சு. இன்னொரு வீடியோ, என் வாழ்நாளில், அதாவது மோடியுடைய வாழ்நாளில் நம்மை வீழ்த்த முடியாது அப்படின்னு கெஜ்ரிவால் சொல்கிறார். பழைய வீடியோ, அந்த வீடியோவை வைரலாக்கி இப்போ பிஜேபி உங் எங்கள் வாழ்நாளில் மோடியுடைய வாழ்நாளில் வீழ்த்த முடியாதுன்னு நீங்கள் நாங்கள் வீழ்த்திட்டோம், இப்போ சொல்கிறேன் எழுதி வச்சுக்கோங்க, நீங்கள் வாழ்நாளில் இதுவரை இதுக்கு மேலே சிறையிலேருந்து வெளியில் வர முடியாதுன்னு பெரிய அந்த சமூக ஊடகங்கள் அது ஒரு போயிட்டுருக்கு. இப்போ எல்லாரோட என்ன என்ன எப்பயுமே திடீர்னு ஒருத்தரை போய் அரெஸ்ட் பண்ணால் மக்கள்கிட்ட ஒரு அதிர்ச்சி இருக்கும். மக்களுக்கு இப்போ தெரிஞ்சு போச்சு, கெஜ்ரிவாலை எப்போ அரெஸ்ட் பண்ண போகிறாங்கன்னு கேட்குற மாதிரி ஆயிடுச்சு. கெஜ்ரிவாலை எப்போ அரெஸ்ட் பண்ண போகிறாங்க, மணிஷ் சிசோடியா எப்போ அரெஸ்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னு. ஏற்கனவே உங்கள்கிட்ட அதிகாரம் இருந்தது, பிரச்சனை இல்லை. இப்போ அதிகாரம் இல்லை. அப்போ எந்த அளவுக்கான விளைவுகளை நீங்கள் சந்திக்க போகிறீர்கள்? நீங்கள் பண்ண தவறு என்ன? ஏற்கனவே இந்த யமுனை நதியில் வந்து விஷம் கலந்துருக்குது ஹரியானா கவர்மெண்ட், அதெல்லாம் சொல்லியிருக்க வேணாம், தேவையில்லாமல் யாராவது இப்படி பண்ணுவாங்களாங்க, விஷம் கலப்பாங்களா? இது ஒரு பேச்சா இது? modi அதுலேயே உறுதியாக இருந்தார். இப்போ ஹரியானா கவர்மெண்ட்டும் கேஸு, பிஜேபியும் கேஸு, இதெல்லாம் தாங்குமா? தேவையில்லாமல் அவதூறு எதுக்கு? இதெல்லாம் கெஜ்ரி. அப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஆதிசி சொன்ன விஷயம், நம்ம அதை ஏற்கனவே நம்ம பழைய பதிவில் சொன்னோம். என்ன சொன்னாங்க? ஏங்க என்னங்க அது பாதாள சாக்கடையெல்லாம் அல்லலை, ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு கேக் மக்கள் கேட்குறாங்க. அதுக்கு பதில் சொன்னது, இல்லை இல்லை கெஜ்ரிவால் உள்ளே இருந்தார், பிஜேபி ஃபண்டு கொடுக்கல, அதனால இதெல்லாம் பண்ண முடியல. இதெல்லாம் ஒரு பேச்சா? அப்புறம் குடிநீர் சில இடத்துல போகலன்னு சொல்லிட்டு சக்சேனா கம்ப்ளைண்ட் பண்ணுறாரு ஆளுநர். அப் இப்படி வந்து நிர்வாகத்தில் இவங்க நிறைய விஷயத்தில் கோட்டை விட்டாங்க. கெஜ்ரிவால் உள்ளே இருந்தாலும் இல்லைன்னாலும் பரவாயில்லைங்க, நாங்கள் நிர்வாகத்தை நடத்துவோம், அப்படி தானேங்க பேசணும். அதுவும் இல்லாமல் எங்கள் அப்பாவை பற்றி தப்பாக பேசிட்டாருன்னு சொல்லி அழுகுறாங்க ஆதிசி. கொஞ்சம் யோசனை பாருங்கள், ஜெயலலிதா அம்மா என்றைக்காவது அழுதுருக்காங்களா? நம்ம வேறு நம்ம மம்தா பானர்ஜி என்றைக்காவது அழுதுருக்காங்களா? இதெல்லாம் சென்டிமெண்ட்டெல்லாம் நீங்கள் அங்கெல்லாம் இதெல்லாம் ஒரு சென்டிமெண்ட்டா? அதான் தூரத்துக்கு போட்டு அதெல்லாம் ஏற்று நிற்பாங்கன்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கணும். இதெல்லாம் சென்டிமெண்ட்டெல்லாம் இதெல்லாம் வந்து மக்களுக்கு ஒர்க் அவுட் ஆகாதுங்க. அதனால் நம்ம வந்து இந்த பதினாலு தொகுதிகள் எது ஏன் தோத்தது அதெல்லாம் காரணத்தை ஒரு விஷயந்தான், மதச்சார்பற்ற ஓட்டுகள் பிரிஞ்சு போச்சு. அவங்களுக்கு ஒரு பெரிய குழப்பம் இருக்குது. பிஜேபியில் ரொம்ப தெளிவாக இந்துத்துவாவை முன்னிறுத்தினார்கள், இந்துத்துவா ஓட்டு அவங்களுக்கு போச்சு. இவர்கள் மதச்சார்பற்ற கொள்கையிலும் உறுதியாக இல்லை, இந்துத்துவாவிலும் உறுதியாக இல்லை, வீணாக போயிட்டார். காங்கிரஸுக்கு பிரச்சனையே இல்லை, நாலு சதவீதம் ஆறு சதவீதம் ஆயிடுச்சு. காங்கிரஸ்க்கு ஏதாவது பிரச்சனையா? போனதுலையும் ஜீரோ இந்த ஜீரோ, ஓட்டு சதவீதம் அதிகமாகிடுச்சுல்ல. அப்போ காங்கிரஸுக்கு இது ஒரு உத்வேகம் அளிக்கும் இல்லை. தொடர்ந்து நம்ம சொல்கிற மாதிரி காங்கிரஸ் நெட்வொர்க்குக்கு முன்னாடி ஆம் ஆத்மி ஒன்றுமே இல்லை, ஒரு சின்ன ஸ்டேட்டில் தான் இருக்கீங்க. இப்போ தேவையில்லாமல் பஞ்சாப்லேயும் அடுத்து நீங்கள் வரப்போகிறதில்ல. பஞ்சாபில் சமீபத்தில் எடுத்த அந்த பிரச்சனையில் கூட பார்த்தீங்கன்னா இவங்க நம்ம ஆம் ஆத்மியை விட காங்கிரஸ் முன்னிட்டு இருக்குது. காங்கிரஸ் ஏற்கனவே ஆளுங்கட்சியாக இருக்குது, அங்கே வந்து பிஜேபி வராது. அப்போ தேவையில்லாமல் காங்கிரஸ் அங்கே வீழ்த்த போதா, இப்போ காங்கிரஸ் நீங்கள் இப்போ உதவி கேட்குறாராம். இப்போ அடுத்த தேர்தலில் வந்து காங்கிரஸோட கூட்டணி வைக்க தயாராக இருப்பார் கெஜ்ரிவால். காங்கிரஸ் ஒத்துக்குமா? பஞ்சாபில் அது எப்படி ஒத்துக்கும்? இப்படி உங்களுக்கு முதல்வர் சீட்டு கொடுத்துட்டு rahulgandhi ஒத்துக்குவாரா? அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்தியா கூட்டணி பிளவுபட்டுச்சு பிளவுபட்டுச்சு நம்ம தொடர்ந்து சொன்னாலும் பிளவுபடுவதற்கு என்ன காரணம்? அதிகாரம் நமக்கானதாக இருக்க வேண்டும் அப்படின்னு கெஜ்ரிவால் ரொம்ப உறுதியாக நம்புறார். அதிகாரம் இருக்கலாம், ஆனால் நீங்கள் வீழ்த்த போவது ஒரு பெரிய எதிரியை, ஓகேங்களா? இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் எம்பி தேர்தலில் modi யா அடுத்து காங்கிரஸா அப்படி தான் வரும். அப்போ நீங்கள் காங்கிரஸை சேர்த்துக்கிட்டீங்க, கரெக்ட். இப்போ எம்எல்ஏ எலெக்ஷன் ஒன்று நீங்கள் தான் சார் சிஎம் அப்படி தானே காங்கிரஸ் சொல்லிட்டு வராங்க. ஏன் காங்கிரஸை நீங்கள் சேர்த்துக்கல? போன தடவை சேர்த்துக்கிட்டீங்கல்ல, ஏன் இந்த தடவை சேர்த்துக்கல? அப்போ என்ன நினைக்கிறீங்க? ஒரு சீட்டு கூட அவங்களுக்கு கொடுக்கக்கூடாது, முழுக்க நம்மளே வரணும். இது எப்படி சரியாக வரும்? ஒரு மிகப்பெரிய எதிரியை வீழ்த்தும் போது நீங்கள் இல்லைங்க விட்டு கொடுக்கணும். போன எம்பி தேர்தலில் வந்து குருத்வாரா ஹரியானாவில் உங்களுக்கு சீட்டு கொடுக்கலையா காங்கிரஸ்? கொடுத்தாங்கல்ல, கொடுத்தான்னு நின்னீங்க. அப்புறம் ஏன் இங்கே நீங்கள் கொடுக்க மறுக்கிறீங்க? இது வந்து கெஜ்ரிவாலுடைய முழுக்க தப்பு, கெஜ்ரிவாலுடைய ஆணவ போக்கு தான் காட்டுது. அதனால் கெஜ்ரிவால் அவர்கள் நம்ம ஏற்கனவே சொன்னோம், முழு சங்கியை கூட ஏற்றுக்கலாம், பாதி சங்கியை ஏற்றுக்கூடாது. கெஜ்ரிவால் தோட்டத்தை நமக்கெல்லாம் சந்தோஷம் தான். பிஜேபி வரல, பிஜேபி ஆண்டாதான் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் என்ன எந்த எவ்வளோ மோசமான விளைவுகள்லாம் சந்திக்க நேரம். காங்கிரஸ்க்கு ஒரு வாய்ப்பு இருக்கட்டும். மதச்சார்பற்ற சக்தினா இந்தியாவில் காங்கிரஸ் தாங்க, அதில் மாற்று கருத்தே இல்லைங்க. ஏன்னா பிஜேபி ஏற்று போரிடக்கூடிய ஒரே கட்சி, சமரசம் இல்லாத ஒரே கட்சி காங்கிரஸ். நம்ம காங்கிரஸ் கருத்தை வர வலுப்படுத்தணும்னு தொடர்ந்து சொல்கிறதுக்கு என்னென்னா, விரோதமான ஒரு கட்சி நம்ம நாட்டை ஆளும்போது நம்ம காங்கிரஸ் காங்கிரஸ் தோத்துச்சு போச்சு, ஆள் இல்லை கில்ல இல்லை எல்லாம் ரைட்டு வரட்டும். அதாவது ஒருவருடைய கொள்கை நல்லாகுது, ஆனால் தோத்துட்டாங்க அப்படின்னா அதுக்காக வந்து அந்த தோத்த கட்சி அதெல்லாம் வேஸ்ட்டு, பிஜேபி தான் நல்லதுன்னு சொல்கிறதுக்கு நம்ம ஆள் இல்லை. பிஜேபி மக்கள் விரோத ஆட்சி தான், மக்களுக்கு எதிரான கட்சி தான், ஏதோ ஒரு விஷயத்தில் ஜெயிக்கிறாங்க. அது எவ்வளோ நாள் அப்படியே போயிருமா காலம்? ஆனால் காலம் கண்டிப்பாக மாறும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.